Hi நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விவசாயிகளுக்கு ஒரு புதிய திட்டத்தை வந்து தமிழ்நாடு அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. அது என்ன திட்டம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தமிழ்நாடு அரசு சிறப்பு திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. பத்து கோடி வரையிலான திட்டங்களுக்கு இருபத்தஞ்சி சதவீத முதலீட்டு மானியமும், பெண்கள், ஆதி திராவிடர், பழங்குடியினருக்கு முப்பத்தஞ்சு சதவீத மானியமும் வந்து வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. விவசாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து பல்வேறு திட்டங்களை வந்து அரசு செயல்படுத்திட்டு வருது. அந்த வகையில் வேளாண் பொருட்களின் மதிப்பு கூட்டுதல் மற்றும் பதப்படுத்துதல் தொழில் துவங்கும் தொழில் முனைவோர்கள் மற்றும் நிறுவனங்களை ஊக்கப்படுத்த சிறப்பு சிறப்பு திட்டம் ஒன்று செயல்படுத்தப்படும் என்று அரசாணை வந்து வெளியிடப்பட்டிருக்கு. இதன்படி பத்து கோடி ரூபாய் வரையிலான புதிய மதிப்பு கூட்டுதல் திட்டங்களுக்கு முதலீட்டு மானியமாக இருபத்தஞ்சு சதவீதமும், பெண்கள் தொழில் வளர்ச்சியில் பின்தங்கியுள்ள வட்டாரங்களில் தொழில் தொடங்கப்படும் தொழில்களுக்கு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு கூடுதலாக பத்து சதவீதமாக மொத்தம் வந்து முப்பத்தஞ்சு அஞ்சு சதவீதம் மானியம் என்ற வகையில் அதிகபட்சம் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் வரையும் வந்து மானியம் வந்து வழங்கப்படுது. இது தவிர அனைத்து பிரிவினருக்கும் அஞ்சு சதவீத வட்டி மானியமும் அஞ்சு ஆண்டுகளுக்கு வந்து வழங்கப்படுது. இந்த திட்டம் தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களையும் வந்து செயல்படுத்தப்படும். இந்த திட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்படும் தொழில்கள் தக்காளி, மிளகாய், மஞ்சள், வாழை, முருங்கை, மல்லிகை, சிறுதானியங்கள் போன்ற பல்வேறு வேளாண்மை மற்றும் தோட்டக்கலை விளை பொருட்களின் இரண்டாம் நிலை அல்லது மூன்றாம் நிலை பதப்படுத்தும் திட்டங்களாக இருக்கணும். அதாவது தக்காளி கூழ், தக்காளி கெச்சப், தக்காளி பவுட்ரு, தக்காளி ஜாம், மாம்பழக்கூழ், மாம்பழ ஜாம், மா பவுடர், மஞ்சள், மஞ்சள் இலை எண்ணெய், ஸ்டார்ச் பவுடர், வாழை சிப்ஸ், முருங்கை இலை பொடி, முருங்கை விதை எண்ணெய், மிளகாய் பொடி, மிளகாய் சாஸ், மிளகாய் எண்ணெய், மிளகாய் துகள்கள், மல்லிகை வாசனை திரவியங்கள், சிறுதானிய சத்துமாவு, சிறுதானிய தின்பண்டங்கள், சிறுதானிய கஞ்சி வகைகள் போன்ற பல்வேறு மதிப்பு கூட்டப்பட்ட மற்றும் பதப்படுத்தப்பட்ட பொருட்களும் இதில் வந்து அடங்கும். திட்ட மதிப்பீட்டில் பயனாளிகளின் பங்களிப்பு குறைஞ்சபட்சம் அஞ்சு சதவீதமாக வந்து இருக்கணும். மீதமுள்ள தொகை வங்கி கடனாக வந்து பெறப்பட வேண்டும். இந்த திட்டத்தில் பயன்பெற ஆர்வமுள்ள வேளாண் தொழில் முனைவோர்கள் விரிவான திட்ட அறிக்கை தயாரித்து வங்கி வங்கியில் வந்து கடன் ஒப்புதல் பெற்ற பின்பு மானியம் பெறுவதற்கான அவர்களுடைய விண்ணப்பங்கள் மாவட்ட தொழில்நுட்ப குழு மற்றும் மாநில அளவிலான திட்ட ஒப்புதல் குழுவால் மதிப்பாய்வு வந்து செய்யப்படும். தேர்ந்தெடுக்கப்பட்ட தொழில் முனைவோருக்கு அவர்களின் தொழில் திட்டத்திற்கேற்ப மானியத் தொகை வந்து அதிகபட்சமாக ஒரு கோடியே ஐம்பது லட்சம் வரை வழங்கப்படும் மற்றும் அஞ்சு ஆண்டுகளுக்கு அஞ்சு சதவீத வட்டி மானியமும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மானிய தொகையானது இரண்டு தவணைகளில், அதாவது முதல் தவணையாக அறுபது சதவீத மானியமும் இரண்டாவது தவணையாக நாற்பது சதவீத மானியமும் வேளாண் தொழில் முனைவோர்களின் வங்கி கணக்கிற்கு நேரடியாக வந்து விடுவிக்கப்படும். ஒன்றிய மற்றும் மாநில அரசு திட்டங்களின் கீழ் வேளாண் விளைபொருட்கள் மதிப்பு கூட்டுதல் மற்றும் பதப்படுத்துதல் தொழில்களுக்கு ஏற்கனவே நிதியுதவி பெற்ற பயனாளிகளும் இதில் பயன்பெற தகுதியுடையவர்கள். இந்த பயனாளிகளுக்கு இந்த திட்டத்தின் அதிகபட்ச மானிய தொகையிலிருந்து ஏற்கனவே வேறு ஏதாவது திட்டத்தில் பெற்று வரும் மானிய தொகை போக மீத தொகை மானியமாக வந்து வழங்கப்படும். வேளாண் விளைபொருட்களை மதிப்பு கூட்டுதல், பதப்படுத்துதல் போன்ற பல்வேறு தொழில்நுட்பங்களை செயல்படுத்தி தரமான உற்பத்தி பொருட்களை உள்நாட்டு வெளிநாட்டு சந்தைகளை விற்பனை செய்து பொருளாதார ஏற்றம் பெற ஆர்வமுள்ள அனைத்து தொழில் முனைவோர்களும் இந்த அரிய வாய்ப்பை வந்து பயன்படுத்தி கொள்ளுமாறு தமிழ்நாடு அரசு வந்து கேட்டுக்கொண்டிருக்காங்க. இந்த வாய்ப்பை வந்து விவசாயிகள், பெருங்குடி மக்கள் வந்து பயன்படுத்திக்கங்க. நன்றி.